ஆரிரரிரோ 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 ஆரிரரிரோ. சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிலியே, சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிலியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகமே நடா நியாயத்தை கேளடா சின்னம் சிறு கிளியே.
சின்னம் திருக்கிளியே சித்திர பூவினியே, சின்னஞ்சிறு கிளியே.
சுகமே நினைத்து சுயவரம் தேடி புலன் மேல் தவிக்கும் துயரங்கள் கோடி, மழை நீர் மேகம் விழிகளில் மேகம், இந்த நிலை மாறுமோ அன்பு வழி சேருமோ, கண்கலங்கி பாடும் எனது பாசம் உனக்கு வேகுமோ, வாழ்ந்தது போதுமடா வாழ்க்கை இனி.
திருக்கிளியே
சித்திர பூவிலியே அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகமே நடா நியாயத்தை கேளடா சின்னம் சிறு கிளியே. மகனே உன்னை நான் மறக்கவும் இல்லை,
மனதா மறக்கவும் இல்லை,
மனதால் என்றும் வெறுக்கவும் இல்லை, என்னை நீ தேடி இணைந்தது பாவம் எல்லாம் நீயே எழுதிய கோலம். இந்த நிலை காணும் பொழுது நான் அழுது வாழ்கிறேன், காலத்தின் தீர்ப்புகளை யார் அறிவாரோ. சின்னம்
திருக்கிளியே
சித்திர பூவிலேயே அன்னை மனம் உள்ளந்தடுமாறோ, உன்னை எண்ணி நானோ உள்ளந்தடுமாறும், வேதனை பாரடா வேடிக்கை தானடா சின்னஞ்சிறு கிளியே பூவிழியே.
உன்னை எண்ணி நானும்
இதெல்லாம் ஒருபுறம் என்றார். வேதியருக்கு அடிமைப்படுத்தி வைத்துவிட்டு எனது மன்னவர் சென்றார். எங்கிருக்கின்றாரோ, எப்படி இருக்கின்றாரோ, என்ன செய்து கொண்டிருக்கின்றாரோ, ஒரு வழியும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். நாடிலிருந்து நகரிலிருந்து நாட்டு மக்களை எல்லாம் இழந்து மூவரும் எங்காவது சென்று விடலாம் என்று பொடிநடையாக வந்து கொண்டிருந்தோம். நாட்டு மக்களெல்லாம் மறித்துக் கொண்டார்கள். அம்மா, வாக்காளப்பட்ட கடனுக்காக நீங்கள் தான் நாட்டை விட்டு ஓடுகிறீர்கள் என்றார். இந்த நாட்டை விட்டே போகிறீர்கள் என்றார். எங்கள் இளவரசர் லோகிதாசன் என்னம்மா பாவம் செய்தார்? அவரை எதற்காக அம்மா அழைத்துச் செல்கிறீர்கள்? எங்களிடம் விட்டு செல்லுங்கள் அம்மா, நாங்கள் எங்கள் இளவரசனை பார்த்துக் கொள்கிறோம் என்று நாட்டு மக்கள் எல்லாம் எங்களை மறித்துக் கொண்டார்கள். எனது மன்னவர், அப்பா, ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணையாக இருங்கள், யாரும் சண்டையிட்டுக் கொள்ள வேண்டாம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரியது சந்தோஷம் என்றால் அது ஒற்றுமை மட்டும்தான். தாய் இருக்க வேண்டிய இடத்தில் பிள்ளை இருக்க வேண்டும், பிள்ளை இருக்கும் இடத்தில் தாய் இருக்க வேண்டும். இருவரும் நாங்கள் மூவரும் செல்கிறோம் ஐயா, நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருங்கள் என்று எனது மன்னவர் சொல்லி வந்தார். இப்பொழுது எங்களை வீதியிற்கு அடிமைப்படுத்தி வைத்துவிட்டு, தராவதி உனக்கு துணை பிள்ளை, பிள்ளைக்கு துணை நீ, ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணையாக இருங்கள், இதோ வந்து விடுகிறேன் என்று சென்றார் எனது மன்னர். எப்படி இருக்கின்றாரோ, என்ன செய்து கொண்டிருக்கின்றாரோ, ஒரு வழி புரியவில்லை. நான் என்ன செய்வேன்? நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. நினைத்த நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. நீதானே என் கோயில் உன்னாதம் என் நாவில் ஊர்வலம் போவோம் பூதீரில். நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. மனதில் ஒன்றே விழுந்ததம்மா, விழுந்தது பூவா எழுந்ததம்மா. கனவில் ஒன்று தெரிந்ததம்மா, கைகளில் வந்தே புரிந்ததம்மா. நான் அறியாத உலகினை பார்த்தே, நான் தெரியாத உறவு இனி தேர்வே எனக்கோ கீதை உன் மனமே, படிப்பேன் நானும் தினம் தினமே பரவசமானி அன்பே. நினைத்தது
நினைத்ததை யாரோ
தினம் உன்னை பாட நான் தானே. பூவெடுத்தே நான் தொடுத்தேன், பூஜையிலும் நான் கொடுத்தேன். காலமெல்லாம் காத்திருப்பேன், மன்னனை தேடி சேர்ந்திருப்பேன். பூவினை மூட முடியவும் இல்லை, மூடிய போது விடியவும் இல்லை. எனக்கோ கீதை உன் மனமே, படிப்பேன் நானும் தினம் தினமே. இது புது சொந்தம் அன்பே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நானே. நீதானே என் கோயில், உன்னாதோ என்னாவில் புகழும் பூந்தீரில். நினைத்தது நான் தான், நீ இல்லையே, மறந்தது நீதான், நான் இல்லையே. நான் விட்ட மன்னவன் மன்னவர் சொன்னார், தாராபதி இதோ வந்து விடுகிறேன், ஆனால் என் நினைப்பெல்லாம் உங்களோடு தான் இருக்கும், அதே போல நீங்கள் அப்படித்தான் இருப்பீர்கள் என்று அவரே அன்று ஒரு வார்த்தை சொன்னார். ஆனால் நான் கிளியாக இருந்தால், ஒரு பருந்தாக இருந்தால் எனது மன்னவர் எங்கிருக்கின்றார் என்று தேடி அலைந்து அவர் முகத்தையாவது நான் பார்த்து வருவேன். நான் மனிதனாக பிறந்து விட்டேனே, நான் பெண்ணாக பிறந்து விட்டேனே, எனது மன்னவர் எங்கு இருக்கின்றார், எந்த திசையில் இருக்கின்றார் என்று ஒன்றுமே புரியவில்லை. பச்சை கிளியானால் பறந்திடும் தேடுமே, பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுமே.
பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுதே, பாடி வரும்
பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுமே.
இடம் தானே சிந்தை வாடலானே, செய்தி சொல்ல யாரும் தூது சொல்ல தானே, கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டும் என்று உண்மை கண்டு
உன்னை கண்டு பேசுமோ.
நின்ற இடம் யாவோ நிழல் போலே தோன்றே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே போதுமே,
சென்ற இடம் யாவும் நிழல் போலே தோடுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே வாடுதே.
கணையால் இங்கே மணவாளன் இங்கே, கணையால் இங்கே என் மணவாளன் இங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே, கண்கள் இரண்டோ என்று உண்மை கண்டு
உன்னை கண்டு பேசுமே
காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டோ என்று உண்மை கண்டு பேசுமோ.
பேசுமோ.
என் மன்னவரை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்றேன். அதிகாலை சென்ற மகனை காணாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். பறக்கின்ற பட்சிகள் எல்லாம் அதது இடங்களுக்கு வந்துவிட்டது. நண்பட்ட மகன் சென்ற சிறுவன் அவன் எங்கிருக்கின்றான்? இந்த காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் பசியால் மயக்கத்தால் எங்கு விழுந்து கிடக்கின்றானோ? இல்லை தேர்ப்பை யாவற்றையும் சேகரித்து தூக்க முடியாமல் தவிக்கின்றானோ? என் பிள்ளை ஒன்றுமே புரியவில்லை. நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? எத்திழைத்து போன மகன்,
எட்டி வைத்து போன மகன்
எத்திழைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ? எத்திழைத்து போன மகன், எத்திழைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ? இன்னும் வர மகன் வர காணே,
கோனே
மகன் வர காணே. அண்ணன் என்றழுத பாலன் என்னம்மை வஞ்சென்றானோ?
அன்னமடாலூத்த பால என்னம வளர்ந்திட்டானோ
சின்ன வயதுள்ள எந்த சின்ன வயதுள்ள எந்தன் கண்மணியான மைந்தன், சின்ன வயதுள்ள எந்தன் கண்மணியான மைந்தன் திருவனந்த அடர்வனத்தில், திருவனந்த அடர்வனத்தில், திருவனந்த அடர்வனத்தில் ஒருவனாய் திரிகின்றானோ?
திருவனந்தே
இன்னும் வர மகன் வர காணேனே,
வர மகன்
காணேனே. பாலனை பிரிந்தானோ பாதையை மறந்தான்,
பாலனை பிரிந்தானோ பாதையை மறந்தானோ,
பாலர்களை பிரிந்தானோ பாதையை மறந்தானோ பட்ட பட்ட எண்ணி எண்ணி அயோத்தியில் பட்ட பட்ட எண்ணி எண்ணி விட்டானோ மனம் தன்னை பாலகனோ வேலை
வேலையிலா.
பாலகனோ வேலையினால் பாலகனோ வேலையினால் காலையம் நின்று தானோ என் வர மகன் வர பாலன் வர சீலன் வர காணேனே காணே. அதோ அந்த சிறுவர்களுடைய சத்தலம் கேட்கின்றது. நான் பெற்ற மகன் அவர்கள் கரங்களை பிடித்துக் கொண்டு வருவான். இப்பொழுதே கட்டி அணைத்து முத்தம் கொடுக்கப் போகின்றேன். மகனே லோகிதாசா, அப்பா இதோ வந்து விட்டேன்.